நம் உடலில் பல்வேறு வலிகள், கழுத்து, தோள்பட்டை, இடுப்பு, முழங்கால், இப்படி பல தொந்தரவுகள். இதற்கு ஃபிசியோதெரபி, ஆயில் தெரபி, வலி நிவாரணி மாத்திரைகள், ஊசிகள், இப்படி என்ன செய்தும் தற்காலிக நிவாரணம்தான். இதில் பக்க விளைவுகளும் உண்டு. எங்கே தவறு என்று மூல காரணத்தை கண்டு அதை உணவின் மூலம், பயிற்சிகள் மூலம் வலிகளை குறைத்து வாழ்வதே இயற்கை வாழ்வு. நம் பழக்கத்தை மாற்றாமல் வலியில்லா வாழ்வு என்பது சாத்தியமில்லாதது. மேலோட்ட சிகிச்சையை தவிர்த்து ஆழமான புரிதலுடன் மூலக்காரணத்தை சரி செய்து தன் கையே தனக்கு உதவி என்று பிறரை சார்ந்து வாழாமல் வாழ்ந்த நம் முன்னோர்கள் காட்டிய வழியே சிறந்தது. புரிதலுடன் சிகிச்சையை மேற்கொள்வோம்.